எல்லாமே தனித்து போட்டியிட்டீங்க சார்.
வீழ்த்துவதற்கு நீங்க வந்து கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எடப்பாடி. அவங்க ஓரணியில திருடணும் அப்படின்னு.
திமுக சொல்லுது bjp வரவிடாம வீழ்த்தணும்ட்டு, அது ஒரு அணி. திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில் இருக்கிறோம், இது எல்லாத்தையும் வீழ்த்தணும்ட்டு. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம். நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல, தீ
திமுக வீழ்த்தால தான் பாஜக வளருதுன்னு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
யாரு?
அதை பத்தி தங்கள் கருத்து?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துறாங்க? இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்தா அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது? வலிமை மிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும்போது அப்ப நம்மகிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில் ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பாக விசாரிக்கும், நீதியை நிலைநாட்டும், உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்கறது, ஆட்சியாளர்களே கேட்கறது எப்படி? அதனால ஒன்றும் இல்லை. அவங்க இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் அது தேவை ஏன்னு சொல்லுங்க. எனக்கு அதுக்காக நிற்பாங்க காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ. தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்க. காவிரி நதி நீர்ல எனக்காக நிற்குமா? ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தான் கர்நாடகால. முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிற்குமா? தமிழ் மொழி மீட்சி, தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக தான் நிற்குமா? என் நிலத்தின் வளத்தை காக்க நிற்குமா? என் மலை, என் மணல், என் காடு, என் கடல் எதாவது நிற்குமா? ஏதாவது கட்சி நிற்குமா? இல்லை திராவிட கட்சிகள் தான் நிற்குமா? இந்த கட்சியை தான் நிற்குமா? இப்ப நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்தாச்சு, மறுபடியும் இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்க போகுது. ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்துல தான் இருக்கு. அவன் என்னை குறி வச்சு இங்கிருந்து போய் மன்னார்குடி வர தோண்டி போவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனா நிலக்கரி எடுத்த இடத்துல, அணு உலை வெடிச்ச இடத்துல, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் என் மக்களை குடியேற்ற முடியாது. அப்ப இருக்கிற கொஞ்சோண்டு நிலப்பரப்பு வாழ்விடத்தை இழந்து சொந்த நாட்டிலே நாங்க அகதிகளாக்கப்படுவோம், நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம்.
அதை பற்றி இந்திய கட்சிகளுக்கு கவலை இருக்கா? இல்ல திராவிட கட்சிகள் தான் போராடுமா? நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு? அது எதிர்க்காம இங்க கை கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு? தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசியில யார் வேணாலும் வந்து எழுதிக்கிறலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது. நீங்கெல்லாம் சொல்லுங்க, யார்? மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குலை இதய தருத்து வளத்தை சுரண்டிட்டு போலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்தவன். கேரளாவுக்கு வரும்போது அணு உலையை மறுத்து திருப்பி அனுப்பும்போது என் நிலத்துல வைக்க அனுமதி கொடுத்தது யாரு? அந்த அணு உலையை திணிச்சது யாரு? இங்க ஏற்றது யாரு? பத்தாயிரம் ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்துல எடுத்து கொடுத்தது யாரு? எடுத்து கொடுத்தது யாரு? பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலா இடத்தை கொடுத்தது யாரு? ஏடிஎம்கே. அதுல கட்டியே தீரணும் வானூர்தின்னு துடிக்கிறது யாரு? dmk. கட்டியே தீரணும்னு துடிக்கிறது bjp. இந்த கட்சிகள் கொள்கையில எதுல மாற்றம் கண்டுபிடிச்சிங்க? அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான். bjp எதிர்க்கணும். எதுல எதிர்க்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கை இல்லையா? திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள் ஆட்சியாளர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போதே கேரளா, அதுக்கு ஏன் எதிராக போராட வரல? அந்த மலையோட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் என்ன? அப்படி சொல்லுங்க, நீங்களாம் சொல்லுங்க. சும்மா பேசுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எனக்கு எதுக்குன்னு சொல்லுங்க. இதுக்காக காங்கிரஸ் இருக்கணுங்க, இதுக்காக bjp இருக்கணும்னு. இந்திய ஒற்றுமை, அதுக்கா இந்திய ஒற்றுமை, தேசிய ஒருமைப்பாடு, இறையாண்மை பேசுற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இந்திய கட்சிகள். கர்நாடகா என்று வரும்போது கர்நாடக மாநில கட்சியா இந்திய கட்சியா? யாராவது சொல்லுங்க. என்னுடைய பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க பொதுமக்கள் சொல்லுங்க, அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. தண்ணின்னு கேட்டா அடிச்சு விரட்டுற அதிகாரம், ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற அதிகாரம் இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடை காப்பாற்றுதா? எங்க அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க. தமிழ் மகன், புதுமை பெண், குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம். சரி, படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம், படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம், படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்துல நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன்? படிக்க போகும்போது ஆயிரம், படிச்சுட்டா வேலை கிடைக்குமா? எங்க அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து, ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது. அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது. அந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா. படிச்சுட்டு வெளியில் நிக்கிற எனக்கு வேலை கொடு. நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம், என் தங்கச்சிக்கு ஆயிரம், என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன். இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற? கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது, வட்டி மட்டுமே அறுபது எழுபதாயிரம் கோடி கட்டுறோம். இதெல்லாம் பதில் இருக்கா?
கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா, சொல்ல வருதா? தடையற்ற மின்சாரம், தரமான போக்குவரத்து, பயணிக்க நல்ல பாதை, குடிக்க தூய நீர், படிக்க உயர்ந்த கல்வி, பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா? அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா? யார்கிட்ட பதில் இருக்கு? இப்போதைக்கு அதிமுக நேரடியா பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. எப்போதைக்கு நேர் மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. அவர்களே பேசியது இருக்கு. ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்டப்போ ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மையார் ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரல, கூட்டணி வச்சும் கூட வரல. பெருமையா சொன்னாங்க, உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவியின் காசை வெளியிட வரவில்லை, ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க? உண்மையிலே கூட்டணி யார்? ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்து அப்படிலாம் வந்தது அப்படிலாம் வந்தது யார்? மூணு முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிர்ந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வாரேன் modi ன்னு போய் நின்னது யார்? சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க, ரெண்டு கட்சியும் நடிக்கும். நான் சொல்றேங்க, பிரபாகரன் மகன் சொல்றேங்க, நான் சொல்றேன் தம்பி, ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க? வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க? திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க. திருடன் வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல. நீ விரட்டி பிடிக்கிறோம்னு கூட சொல்லல, வந்துருவான், கதவை பூட்டிக்க, சன்னலை பூட்டிக்க, நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க, வந்துருவான் திருடன் வந்துருவான். அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனா? இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வரமாட்டான்டா, நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வந்துரும் bjp வந்துரும், bjp வந்துரும், bjp வந்துரும். என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி? அதுல இன்னொரு கொடுமை நான் தெரியுமில, seeman உக்கு போட்டா bjp வந்துரும். டே என் வீட்டுல சுவிட்சை போட்டா என் வீட்டுல தான்டா லைட் எரியும், பைத்தியக்காரப்பட. பி எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன், bjp பி வரும். B J P B team, B J P B team, B J P B team. நான் பி டீம்னா ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, ஏடிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது யாரு? அதான் dmk. நாம பி டீம்னா ஏ டீம் யாருப்பா? bjp இருக்கு, அதுக்கு நாங்க பி டீம். அப்ப ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் யாரு? அதான் dmk.
தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது.
இல்லை உங்க
எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி சொல்றீங்க. பதினான்கு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன், பதினஞ்சு ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? எட்டு மாதத்துல நிலைப்பாடு மாறுமா?
சார், நீங்க தொடர்ந்து எல்லாம் தனித்து தான் போட்டிட்டீங்க. இந்த தேர்தலை மட்டும் கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி
போட்டி விடுற மாதிரி சொன்னேன். அப்ப
இல்ல. அதான் சொல்றீங்க.
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
இல்லை, வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
ஆ நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இல்லை.
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அதை கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார் வேற சார் வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அதான்
அப்படி
தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். எட்டு மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப இப்ப அவங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு.
சார் இப்ப சார் இப்ப மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி அறிவிச்சு தேர்தல் வெளியே தொடங்கிட்டாங்க சார்.
நான் தான் வேட்பாளர். எந்த கட்சியாவது போட்டிருக்கா? எந்த கட்சியாவது போட்டிருக்கா? நூத்தம்பது வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான். இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டிடுறா என் தங்கச்சி வேலை செய்யறா.
இப்ப நீங்க இன்னும் முடிவு பண்ணலன்றீங்களே.
புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை. அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை செய்ய வந்திருக்கிறத போட்டியிடத்தான். அவ இப்ப கர்ப்பமா இருக்கா, கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க. ஏன்னா நாங்க இங்க பாருங்க, சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்ல, பிரபாகரன்ற பெரும் மறவனுக்கு பிறந்த பிள்ளைங்க. அதனால எங்களுக்கு அது
வேட்பாளர் போட்டாங்க
தனிச்சுனா தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன் போராட போறேன்னா எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கிடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டிடுறேன். நீங்க என்னை தனிச்சு தனிச்சுனா அனாதை பையன் மாதிரியே போயிட்டு இருக்கீங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரியே. என்ன சொல்லுவான்? உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன். கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா? காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல. இருங்க இருங்க, ஒரு நாள் அவன் சொல்றாருல ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், சுமந்த தாய் பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள. ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான். ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளைன்னு மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான்றாள். பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு தங்கச்சி.
சார். முதலமைச்சர் முதலமைச்சர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவரை போய் ரெண்டு நாள் முன்னாடி சந்திச்சிங்க, என்ன உங்களோட?
அது ஒன்றும் இல்லை, சின்ன ம மயக்கம் தான் சொல்றாங்க. கேட்டேன், ரெண்டு நாள் ஓய்வு. அவர் முதல் நாள் வந்து ஐயா மூக்காமுத்து அவர்கள் மரணிச்சிருந்தா ரெண்டு நாள் உறக்கம் இல்லாம முழிச்சிருந்திருப்பாரு. அதனால ஒரு சோறு வர்றதானே, அது ஒன்றும் இல்லை. அவர் குணம் பெற்று வருவார், வரணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துறேன். என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியா மக்களோடு.